அன்பனுக்கு அன்பன். அன்பனுக்கு அன்பன். உந்தனுக்கு ஒரு விளக்கும் ஏற்றவில்லை, ஒரு கற்பூரம் கூட கொளுத்தவில்லை. உந்தனுக்கு ஒரு விளக்கும் ஏற்றவில்லை, ஒரு கற்பூரம் கூட கொளுத்தவில்லை. உண்டியலில் ஒரு ரூபா கூட நானாய் உனை நினை உள் நினைத்து போடவில்லை. உண்டியலில் ஒரு ரூபா கூட நானாய் உள் நினைத்து போடவில்லை. அர்ச்சனைகள் என்றென்றும் செய்ததில்லை. விரதட்டைகள் காவடிகள் என எதுவும் எடுக்கவில்லை. பொன்பொருளும் தருவதில்லை. அபிஷேகங்கள் செய்யவில்லை. புனிதங்கள் பேணவில்லை. கந்தசட்டி உபவாசம் விரதம் என்று கசிந்து மனமொடுங்கி என்றும் இருக்கவில்லை. மந்திரங்கள் தேவாரம் பஜனையோடு மணிக்கணக்காயுனை நினைத்தும் சிலிர்த்ததில்லை. உன்மயிலை காவுவதுமில்லை. உந்தன் கோவிலடி உந்தன் கோவிலிலே தொண்டெதும் நான் செய்ததில்லை. எந்தனுக்கா அருள் புரிந்தாய் நல்லை நாதா நல்லூர் நாதா, எனைத் தந்தேன் என்னிடம் வேறு எதுவும் இல்லை. உந்தனுக்கு ஒரு விளக்கும் ஏற்றவில்லை, ஒரு கற்பூரம் கூட கொளுத்தவில்லை. உண்டியலில் ஒரு ரூபா கூட நானாய் உள் நினைந்து போடவில்லை. அர்ச்சனைகள் என்றென்றும் செய்வதில்லை. விரதட்டைகள் காவடிகள் என ஏதும் எதுவும் எடுக்கவில்லை. பொன்பொருளும் தருவதில்லை. அபிஷேகங்கள் செய்யவில்லை. புனிதங்கள் பேணவில்லை. கந்தசட்டி உபவாசம் விரதம் என்று கசிந்து மனம் ஒடுங்கி என்றும் இருக்கவில்லை. மந்திரங்கள் தேவாரம் பஜனையோடு மணிக்கணக்காய் உனை நினைத்தும் சிலிர்த்ததில்லை. உன் மயிலை காவுவதுமில்லை. உந்தன் கோவிலிலே தொண்டெதும் நான் செய்ததில்லை. எந்தனுக்கா அருள் பொழிந்தாய் நல்லூர் நாதா, எனைத் தந்தேன் என்னிடம் வேறு எதுவும் இல்லை.